ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இது உனக்கு நான் தரும் அவசர செய்தி. இதையும் தவறவிட்டால் இந்த சாயப்பா நான் பொறுப்பல்ல என் செல்லமே. நான் சொல்வதை சற்று கவனமாகவும் பொறுமையுடன் கேள் என் செல்லமே. இது உனக்கான செய்திதான். நீ எதிர்பார்த்த உனக்கு இந்த சாயப்பா ஒரு நல்ல செய்தியை உனக்காக தருவதற்காக இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் இல்லத்திற்கு தேடி வந்திருக்கிறேன். அதை நிராகரிக்காமல் பெற்றுக்கொள் என் செல்லமே. நீ உயர்ந்த நிலையை அடையப் போகிறாய். நீ கடந்து வந்த பாதையில் துயரங்களே இருந்தது. போதும் என் செல்ல குழந்தை, பட்ட துன்பங்கள் அனைத்தும் போதும். உனது வேண்டுதல்களை நிறைவேற்றப் போகிறேன். உனக்கான பொக்கிஷம் உன்னை வந்தடையும். உனக்கான வேலையை முடித்துக் கொடுக்கப் போகிறேன். அதற்கு இந்த சாயப்பா தயாராகிவிட்டேன். சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய். உன்னை தொடரும் துன்பங்கள் துயரங்கள் இன்றோடு விலகிவிட்டது. அவசரப்படாமலும் பொறுமையாக இரு. உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறப்போகிறது. இதோ இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன்னுடைய எல்லா நிலைமையும் சீக்கிரமாக நல்ல விதமாக மாறும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டால் நல்ல நிலைமைக்கு உன்னை கொண்டு வந்து விடுவேன் என் செல்லமே. நமக்கென்று எது நடக்குதோ அது நடக்கப்படுவதோ என்ன எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறதோ அது நிச்சயமாக உன்னிடத்தில் வந்து சேரும். கொஞ்சம் தாமதமாகுமே தவிர உன்கிட்ட வராமல் இருக்கவே இருக்காது. ஆனால் தாமதத்திற்கும் ஒரு காரணம் இருக்கும். அதனால்தான் எல்லாம் நன்மைக்கே என்று நான் அடிக்கடி சொல்லி கொண்டு வருகிறேன். நிச்சயமாக உன்னை நான் கைவிட மாட்டேன் என் செல்லமே. நீ எப்பொழுதும் பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் காத்திருந்து நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. காலங்கள் எல்லாம் விரைவில் கனியும். நான் இருக்க ஏன் பயம்? பழைய நாட்கள் எல்லாம் கழிந்து கடந்து போய்விட்டன. இனி நீ புத்தம் புது வாழ்க்கை பாதையில் பயணிக்கப் போகிறாய். உனக்கு பணம் பல மடங்காக பெருகப் போகிறது. நடப்பவற்றை எல்லாம் நினைத்து கலங்காதே. நடந்து முடிந்ததை நினைத்து கவலைப்படக்கூடாதே. முடிவு உனக்கு சாதகமாகத்தான் அமையப் போகிறது என் செல்லமே. இதோ உன் விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு ஒரு புத்தம் புது திருப்பம் ஏற்பட போகிறது. நினைத்த வாழ்வை நிறைவாக பெறப்போகிறாய். உன் அன்பிற்கு இந்த சாயப்பா கொடுக்கும் பரிசு மங்களகரமான நிகழ்வு ஒன்று உன் மனம் போல் நடக்கப் போகிறது. உன் காதால் கேட்கும் செய்தி எல்லாம் சந்தோஷமான செய்தியாகத்தான் இருக்கும் என் செல்லமே.
அதே போலத்தான் வாழ்க்கையில் ஒருவனுக்கு நம்பிக்கை இருக்கலாம் என் செல்லமே, ஆனால் ஒருவரையும் நம்பி வாழ்க்கை இருந்துவிடக்கூடாது. ஆடுகிற ஆட்டமும் ஓடுகிற ஓட்டமும் ஒரு நாள் ஓயும் போது கூடுகிற கூட்டம்தான் சொல்லும் நீ யார் என்பதை. ஆகவே நாம் விதைக்கும் எண்ணங்கள் தான் விளைந்து நம்மிடமே திரும்பி வந்து சேரும். பிரச்சனை என்பது இலவசமாக கிடைக்கும். நம்மிடம் ஏற்கனவே ஒன்றிரண்டு இருந்தாலும் அது தொடர்ந்து கிடைத்து கொண்டேதான் இருக்கும். வேற வழி இல்லை. ஆம் செல்லமே, நாளைக்கு நாளைக்கு எல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்று நம்பிக்கைதான். மாறவில்லை என்றாலும் சமாளிக்க முடியும் என்ற நம்பிக்கை இருந்தால் உனக்கான வெற்றி நிச்சயம் என் செல்லமே. ஆகவே உனக்கு ஏற்படும் சோதனைகளையும் கஷ்டங்களையும் கண்டு மனம் கலங்கக்கூடாது. மருந்து கசப்பாக இருந்தாலும் தாய் தன் குழந்தையின் நன்மைக்காகவே கொடுக்கிறாள். அதுபோலவே தற்போதைய நிகழ்வுகள் உங்களது நன்மைக்காகவே இந்த சாயப்பாவினால் நடத்தப்படுகிறது. தற்போதைய நிலை மாறும் என் செல்லமே. இருள் நீங்கி வாழ்வில் வெளிச்சம் வரும். என் மீது கொண்ட நம்பிக்கை பக்தை நிச்சயமாக நான் என் செல்லப்பிள்ளையை என்றுமே ஏமாற்ற மாட்டேன். என் செல்லமே, உன் வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்ற உன் சாயப்பா உன் அருகிலே வருவேன். தாமதிக்காமல் நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேள் என் செல்லமே. இன்பமாக ஆரம்பித்த வாழ்வு எப்படி துன்பத்தை நோக்கி வந்தது? அப்படியென்றால் முதலில் அதை யோசனை செய். இப்போது எந்த நிலையில் இருக்கிறாய்? இது தொடர்ந்தால் இனி எப்படி இருக்கப் போகிறாய்? இந்த நிலையில் இருந்து விலகி எப்படி இருக்க விரும்புகிறாய் என்பதை முதலில் யோசனை செய் அல்லது சிந்தனை செய். நீ எப்படி இருக்க விரும்புகிறாயோ அதை மட்டும் இனி தியானமாக எடுத்துக்கொள். அதையே கண்முன் நிறுத்தி உதடுகளால் சொல்லிக் கொண்டு வா. நிச்சயமாக அதற்கு பலன் உண்டு. இதோ உன்னிடம் உன்னை சுற்றி நிகழ்கிற எல்லாவித நிகழ்வுகளும் உன்னை நேரடியாக பாதிக்கும் போது நல்லவராகவும் கர்மாவின் பிடியிலிருந்து காத்து கொள்பவராக இருக்க வேண்டும். இவையெல்லாம் உன் நன்மைக்கே என்ற விழிப்புணர்வையும் தெளிவையும் பெற்றாக வேண்டும். பிரச்சனை நேரத்தை, அந்த நேரத்தை என்னை நோக்கி ஓம் சாயி ஓம் சாயி என்று பிரார்த்தனை செய்யும் நேரமாக மாற்று. அப்போது ஏற்படும் உத்வேகம், ஆழ்ந்த பிரார்த்தனை பிரச்சனைகளை தவிடுபொடியாக்கிவிடும் என் செல்லமே. எப்போது நீ ஓய்வாக இருக்கிறாயோ அப்போது கஷ்டங்கள் வராமல் இருக்காது. வாழ்க்கை என்பது பலருக்கு ஒரு நிரந்தர போராட்டம்தான். அந்த போராட்டத்தில் அலைச்சல்தான் மிஞ்சுமே ஒழிய அமைதி இருக்காது. கிடைத்த போது சாப்பிடுவது, கிடைக்காத போது பட்டினி இருப்பது, இது தவிர்க்க முடியாது என்பது உனக்கு நன்றாக தெரிந்ததுதான். இவையெல்லாம் உன்னுடைய முயற்சி அல்ல, இதையும் மீறி உனக்கு கிடைப்பது என்ன? ஒன்றுமே இல்லை. இருந்தாலும் பலவிதமான ஏக்கத்தையும் விடுவதில்லை. அதற்காக போராடுவதையும் விடுவதில்லை. நீ இப்படி என் நினைப்பின்றி அலைந்து கொண்டிருந்தால் நான் உனக்கு எந்த விதத்தில் உதவி செய்ய முடியும்? நான் நீர் நிறைந்துள்ள குடம் போன்றவன். குடத்தருகில் நீ வராவிட்டால் உன் தாகம் எப்படி தீரும்? நிரந்தரமாக உன்னுடைய தாகத்தை தீர்க்கும் முயற்சியை யார் செய்வார்கள்? ஏன் செய்வார்கள்? எதற்காக செய்வார்கள்? உன்னுடைய தேவைக்காக உன்னுடைய சக்தியையே உபயோகிக்க வேண்டும். நீ ஏங்குதல் போராட்டங்களை விடுத்து என்னையே எப்போதும் சார்ந்திரு, சாயி சாயி என்று. நான் உன்னுடன் தான் இருப்பேன் என் செல்லமே. நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள் உன் மனம் சஞ்சலமடைந்து எங்கெங்கோ செல்லுகிறாய். நான் உனக்காகவே இருக்கிறேன். பாரத்தை என்மேல் சுமத்தி நீ மனதில் அமைதியோடு நிம்மதியாக இரு என் செல்லமே. ஆகவே இந்த சாய்பாபாவின் கவனமும் பார்வையும் உன் மீதுதான். கலங்காமல் காத்திரு. உன் வாழ்வில் விரைவில் நல்லதொரு அற்புதத்தை நிகழ்த்துவேன். இதோ உனக்கு அருகில் வந்துவிட்டேன். நல்லதொரு செய்தியுடன் காத்துள்ளேன். இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பித்து விட்டது. ஆகவே நான் வாழும் உன் வீடு துவாரகமாயி. ஆம் செல்லமே, உன்னுடைய பயணம் முட்களால் ஆன பாதையாக இருந்தது. இனி நீ சோலையில் நடக்கப் போகிறாய். வெற்றிகளை விதைக்கும் நாளாகத்தான் உனக்கு அமைகிறது. புரிகிறதா என் செல்லமே? நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து. ஆகவே முதலில் நம்பிக்கை தைரியத்துடன் இருந்த உனக்கு இப்பொழுது சற்று நம்பிக்கை குறைந்து விட்டது. நீ அனுபவிக்க வேண்டியதை அனுபவித்துதான் ஆக வேண்டும். பயப்பட வேண்டாம். உனக்கான நல்ல நாள், நல்ல செய்தி இதோ வந்து கொண்டே இருக்கிறது. சற்று நேரத்தில் உன் வேதனை குறைந்து பூரிப்படையப் போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.